காலேஸ்வரி பேசுறேங்க நம்ம இப்போ இந்த வெளியில பார்க்க போறது ஆகஸ்ட் மாத பலன்கள் விருச்சக ராசி மற்றும் விருச்சக லக்கணக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குன்றத நம்ம தெளிவா பார்க்கலாங்க ராசி விருச்சக லக்கணக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்பார்த்த காரியம் கைகூடக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாங்க மன நிறைவான ஒரு காலகட்டம் அதனோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குலதெய்வத்தின் அனுக்கிரகம் பரிபூரணமாக கிடைத்த மாதம் அப்படின்னு சொல்லலாம் வருமான ரீதியான விஷயங்கள் அதன் ரீதியான செயல்பாடுகள் ஒருவர்கிட்ட நீங்க இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய சூழல் உண்டு குழந்தைகள் ரீதியாக மனமகிழ்ச்சி குழந்தைகளுக்காக சுப விரயங்கள் சேர்ந்து குழந்தைகளுக்கான முக்கிய முடிவு எடுக்கக்கூடிய தன்மைகள் சுபமான செயல்பாடுகள் விரயங்கள் இது மாதிரியாக அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் கூடி வரக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் எடுத்த வாரியத்தை கொஞ்சம் தடைப்படுத்தி நீங்கள் செயல்படக்கூடிய சூழல் இருக்கிறதுனால கான்பிடண்டா செய்யுங்க நிச்சயமா வெற்றி காண்பீங்க உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும் கொஞ்சம் அலைச்சல் கொடுக்கக்கூடிய ஆதாயமான மாதமாக இரண்டாவது பொருளாதார ரீதியான செயல்பாடுகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பொருள் சேர்க்கை சார்ந்த விஷயங்கள்ல ஒன்று கொடுத்து ஒன்று வாங்குறது அதாவது ஒரு விஷயம் ஒரு லேண்டா இருக்கட்டும் அதை கொடுத்துட்டு இன்னொரு பொருளா மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகக்கூடிய தன்மைகள் கண்டிப்பா சிந்தனை செயல்பாடுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண போதும் அபரீதமான ஒரு சிந்தனை செயல்பாடுகள் அதீதமாக இருக்கு எண்ணற்ற விரிவாக்கமான எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மன நிறைவை கொடுக்கறதோடு ஆதாயமான அமைப்பை கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு குடும்ப உறுப்பினர்களால் உங்களுக்கு நல்ல ஒரு மேன்மையும் சுமூகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அது மட்டும் இல்லைங்க இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்திற்காக மருத்துவ

சந்திக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கக்கூடிய சூழல் தொழில் ரீதியாக செய்யக்கூடிய அமைப்புகளில் நல்ல ஒரு மாற்றத்தையும் யோகத்தையும் சந்திப்பீங்க ஆனால் முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதம் பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் வேண்டாம் விரிவாக்கம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க அதே மாதிரி இறைவனின் நணுக்கிரகம் பரிபூர்ணமாகவும் பயணங்கள் மேற்கொள்றதுல நல்ல ஒரு சுபகாரியங்கள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி இந்த காலகட்டங்கள் பத்தாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் தர கருமாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை காமிக்கிறதுனால உங்களுக்கு எதிர்பார்த்த காரியம் கைகூடுவதோடு மதிப்பு மரியாதை கூடக்கூடிய தன்மைகள் கூடிய ஒன்றுன்னு சொல்லலாங்க இடத்துல பாத்தீங்க அப்படின்னா இருந்த கசப்புகள் விலகி சுமூகத்தையும் பிரிந்த நண்பர்கள் உங்களுடன் பேசக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க அந்த இடத்துல கேது அமர்ந்திருந்தாலும் குரு பார்வை பெறதுனால சுபத்தன்மை அடையுதுங்க அப்போ நல்ல ஒரு மாற்றத்தையும் சேமிப்பு சார்ந்த கரைந்த விஷயங்கள் இனிமேல் சேமிக்கக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்கும் கூட்டம் சங்கம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் விலகி நல்ல ஒரு மாற்றத்தையும் லாபத்தையும் அதனோடு வெற்றியையும் கொடுக்கக்கூடிய மாதமாக மாற்றி கொடுக்கக்கூடிய சூழல் உண்டு இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சற்று அலைச்சர்கள் தொழில் ரீதியான முதலீடு செய்யக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் சற்று நிதானமாக செயல்படுங்க அரசாங்கம் அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஆதாயமான மாதமாக இருக்கும் படிக்க குழந்தைகளுக்கு மன உளைச்சல் கொண்டு சற்று கவனமாக பார்த்துக்கக்கூடிய சூழல் பாருங்க அதே மாதிரி கமிஷன் ரீதியாக செய்யக்கூடியவங்களுக்கு இரட்டிப்பான ஒரு தனவருவாயை குடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாங்க இரண்டாவதாக பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் அப்படின்னும் போது உங்களுக்கு நிச்சயமாக சொல்லலாம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் வேலை ரீதியான விஷயமாக இருக்கட்டும் கூட்டு தொழில் ரீதியான விஷயமாக இருக்கட்டும் நல்ல மன நிறைவை கொடுக்கக்கூடிய அமைப்பு கொடுத்த பணம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை குடும்ப உறவுகள் சப்போர்ட்டு தாய் உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடு இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி ஆகக்கூடிய தன்மைகள் ப்ளஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் எதிர்பாராத லாபங்கள் அதிகமாக உண்டு ஆனாலும் கூட புதிதாக ஏதாவது செய்கிறதா இருந்தால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுத்திக்கோங்க இளைய சகோதரர்கள் ரீதியான நல்ல ஒரு ஒற்றுமை கொடுக்கக்கூடிய சூழல் அவர்கள் ரீதியாக ஆதாயமும் பணம் வரவு சார்ந்த விஷயங்கள் நிறைவேறக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குதுங்க குருவும் செவ்வாயும் இணைந்து அவரே உங்கள் ராசியாதிபதியான செவ்வாய் இருக்கிறதுனால சந்திக்கக்கூடிய நபர்களால் உங்களுக்கு நிறைவையும் ஆத்மார்த்தமான ஒரு மன நிறைவை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு பண பொருளாதார தடைகளே இல்லாத மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ஆகஸ்ட் மாத அமைப்புகளில் அப்போது நீங்கள் வழிபாடுகள் ரீதியான விஷயங்கள் குலதெய்வ கோயிலுக்கு ஒரு முறையும் சென்று போய் வாங்க இந்த மாதமும் நினைத்த காரியம் கைவிடும் பணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் சுபவிரயம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் சொத்து சேர்க்கை சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் முக்கிய எடுக்க முடிவுகள் எடுக்க சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த வீடியோ பார்க்க லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மிக்க நன்றி